இந்த ஹியூமன் ஜீனோம் சீக்வன்ஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் சீக்வன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1 மில்லியன் வேரியேஷன், 10 லட்சம் இந்த ஜெனட்டிக் வேரியேஷன்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு அரே மாதிரி பண்ணாங்க. அந்த அரே யூஸ் பண்ணி இந்த நியூக்ளியர் ஜீனோமை யூஸ் பண்ணி குரோமோசோம் இருக்கக்கூடிய மாற்றங்களை யூஸ் பண்ணி நம்ம எப்படி இந்திய மக்கள் அவங்களோட தோற்றம் பற்றி பார்க்கலாம் அப்படின்னு இன்னொரு ஆய்வு ஆரம்பிச்சோம். அதுல இதுவரைக்கும் இதுக்கு முன்பு வரைக்கும் ஒரு 20,000 இண்டிவிஜுவலோட டிஎன்ஏ கிட்ட இருக்கு. அதிலிருந்து சில இண்டிவிஜுவலை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த இண்டிவிஜுவல்லாம் இந்த 4 மொழி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் இந்த கல்ச்சுரலி இந்த டிஃபரன்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஜாதி வழியாக இருக்கிறவர்கள். அவங்கள முதல்ல இங்க பாருங்க, Dravidian மக்கள், அதுக்கப்புறம் இந்த யூரோப்பியன், ஆஸ்ட்ரேஷியாட்டிக், திபெத்த பர்மன், இவங்கெல்லாம் பிளஸ் அந்தமானிஸ். அப்புறம் ஒவ்வொருத்தர்ல இருந்தும் அவருடைய so called upper caste, middle caste, lower caste, tribes, primitive tribes அப்படியான மக்களை இந்தியா முழுவதும் இருந்து எடுத்து அவர்கள் எப்படி தோன்றினார்கள், எப்படி அவங்களுடைய கட்டமைப்பு எப்படி என்பதை அறிவதற்காக இந்த ஆய்வு மேற்கொண்டோம். இந்த ஆய்வு அகைன் சுபாஷினி குறிப்பிட்டாங்க, டேவிட் ரீச்சோட. டேவிட் ரீச் நாங்க எல்லாம் சேர்ந்து இது பண்ணதில் இது ஒரு பெரிய முடிவாக வந்தது. அதனால்தான் நேச்சர் என சொல்லக்கூடிய மிகச்சிறந்த சயின்டிபிக் ஜேர்னல் அவங்களுடைய கவர்லேயே இது குறித்து எழுதியிருந்தாங்க, படமும் போட்டிருந்தாங்க. இதுல என்ன நாங்க சொல்ல வந்தோம் அப்படின்னா, இந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்தமானிஸ் ஆப்பிரிக்கால இருந்து வந்தாங்க. அது ஒண்ணு. அப்படி வரும்பொழுது சிலர் நம்ம சவுத் இந்தியா, தென்னிந்தியாவில் தங்கி இருக்கக்கூடும், மற்றவங்க அந்தமான் தீவுகளுக்கு வந்துட்டாங்க, அங்க கொஞ்சம் பேர் தங்கிட்டாங்க. அங்கிருந்து இன்னும் கொஞ்சம் பேர் ஆஸ்திரேலியாவுக்கு போனாங்க. ஆஸ்திரேலியன் அபாரிஜினல்ஸ் இருக்காங்க இல்லையா. எங்களுடைய இந்த டேட்டாவை எடுத்து சிலர் ஆய்வு செய்ததில் இந்த ஆஸ்திரேலியன் அபாரிஜினல்ஸ், அந்தமான் இந்த பழங்குடியினர் மற்றும் தென்னிந்தியாவில் உள்ள சில இனங்கள், சில குழுக்கள், பர்டிகுலரா குறும்பான்னு சொல்லுவாங்க கேரளாவில், அவங்க இன்னும் இந்த பிரிமிட்டிவ் ட்ரைப்ஸாக தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ள இருக்கும் மரபியல் கனெக்ஷன்ஸ் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இது எல்லாமே தெள்ள தெளிவாக வருது. ஆப்பிரிக்காவில இருந்து வரும்போது கொஞ்சம் பேர் தங்கிட்டாங்க. அவங்க தான் முதல் முதலில் வந்து நம் தென்னிந்தியாவை அடைந்த குழுக்கள். அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கால இருந்து இன்னொரு மைக்ரேஷன் நடந்தது. அவங்க வடக்கு பக்கம் சென்றார்கள். வடக்கு பக்கத்திலிருந்து கொஞ்சம் பேர் வட இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் யூரோப்புக்கு போயிட்டாங்க. ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் க்ளோஸ் கனெக்ஷன் இருக்கு. அதையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணோம். ஆனால் இதில் நான் அதுக்கான ஸ்லைடு வைக்கல, டைம் இல்லாதனால. இந்த ஸ்கின் கலர் மியூட்டேஷன், நமக்கு வெள்ளையா சிலருக்கு கலர் இருக்கு இல்லையா, யூரோப்ல எல்லாமே ஆப்பிரிக்கால இருந்து போனாங்கன்னா எதுக்கு சிலருக்கு மட்டும் வெள்ளை கலர் இருக்கு அப்படின்னு கேள்வி வரும். அது வந்து நமக்கு தேவையான போது சில மாற்றங்கள் நம்ம டிஎன்ஏல நடக்கும். அது அந்த நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கும். இப்போ அப்படிதான் வந்து நமக்கு சூரிய வெளிச்சம் மிக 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 அவசியம், விட்டமின் டி சிந்தசைஸ் பண்றது. இப்போ நம்ம இந்தியா இல்லை மாதிரி டிராபிக்கல் நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. யூரோப் அந்த மாதிரியான நாட்டில் இப்போவே இப்படி இருக்குன்னா, நீங்கள் ஒரு 50,000 60,000 ஆண்டுகளுக்கு முன்பு நினச்சி பார்த்தீங்கன்னா சில கண்ட்ரியில் வந்து வெயிலே தெரியாது சில மாதங்களில். ஸோ அப்போ அவங்களுக்கு விட்டமின் டி இல்லாமல் நிறைய சஃபர் பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த ப்ரெஷர், எவல்யூஷனரி ப்ரெஷரில் அந்த மியூட்டேஷன் வந்து SLC25A5 என்ற ஜீனில் அதை நாங்கள் இதில் இன்க்ளூட் பண்ணல, அதையும் படிச்சிருக்கோம். அந்த மியூட்டேஷன் யூரோப்பில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு, மிடில் ஈஸ்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்கு, வட இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ அது அந்த கனெக்ஷனை கிளியராக சொல்லுது. அதே மாதிரி lactate persistent gene mutation, Y chromosome haplogroup R1A1, இதெல்லாம் வந்து இந்த க்ளோஸ் கனெக்ஷனை தெள்ள தெளிவாக காட்டுது யூரோப்பியன்ஸ் அண்ட் ஆன்சிஸ்ட்ரல் நார்த். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிசிஏ பிளாட் அப்படி சொல்லுவோம். இது ஜெனட்டிக்கலா ஒருத்தர் ஒருத்தருக்கு எப்படி நெருக்கமாக இருக்கிறது என்பதை சொல்லக்கூடியது. இதெல்லாம் இந்தியர்கள், இது வந்து ஐரோப்பியர்கள், இது ஆப்பிரிக்கர்கள், இது சைனீஸ்.
இங்க வந்து நிறைய இண்டிவிஜுவல் இருக்காங்க, எல்லாமே ஒரே கிளஸ்டர்னு சொல்லுவோம், ஒரு கட்டமைப்பில் இருக்காங்க. ஏன்னா ஜெனட்டிக்கலி அவங்க வந்து எல்லாமே சேமா இருக்காங்க. இங்கே அப்படிதான், இங்கே அப்படிதான். ஆனா இந்தியர்கள் அப்படி கிடையாது. ஒரு ஒரு குரூப்பும் ஒரு மாதிரி இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த குரூப், அடுத்த குரூப், அடுத்த குரூப். இது ஏன்னா ஒவ்வொரு குரூப்பும் அவங்களுக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்வதால், நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இந்த ஒவ்வொரு குழுவிலும் ஒவ்வொரு காஸ்ட்னு எடுத்துங்களேன், காஸ்ட் இல்லை ட்ரைபோ, அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கடந்த பல ஆண்டுகள், பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அவங்களுக்குள்ளவே இருக்கு. அதனால அவங்க மற்ற குழுக்களிலிருந்து வேறுபடுறாங்க. அப்படி வேறுபட்டாலும் கூட இங்க பாருங்க, ஐரோப்பியர்ஸ் இங்க இருக்காங்க, ஆப்பிரிக்கர்ஸ் இங்க இருக்காங்க. பட் நாம ஏன் இங்க இங்க இல்லை, வெரி க்ளோஸா இருக்கோம்னா, நமக்கு இப்போதான் கொஞ்சம் வேறுபட்டு இருக்குமே தவிர இதுக்கு முன்னாடி நாம எல்லாம் ஒன்னா இருந்திருக்கோம். அதனால நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜெனட்டிக் அஃபினிட்டிஸ், அந்த க்ளோஸ்னஸ் இன்னும் இருக்கு. அதனால்தான் இப்படி கிரேடியன்ட் ஆஃப் கிளஸ்டர்ஸ் சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்காங்க, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அந்த மாதிரி. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இரண்டு இனங்களும் இவங்க தான் ஃபவுண்டர்ஸ், முதல் முதலில் வந்தவர்கள், ஆன்சிஸ்ட்ரல் சவுத் இந்தியன்ஸ். அவங்க தான் முதல்ல இந்தியாவில் செட்டில் ஆனவங்க, தமிழ்நாட்டிலேயோ இல்லை கேரளாவிலேயோ இல்லை ரெண்டு இடத்துலையும் இருக்கக்கூடும். இவங்க அதுக்கு பின்னாடி வந்தவங்க. இப்போ ரெண்டு இடத்துல இருந்தும் மைக்ரேஷன் நடக்குது. தென்னிந்தியாவில இருந்து வட இந்தியாவுக்கு போறாங்க, வட இந்தியாவில இருந்து தென்னிந்தியாவுக்கு போறாங்க. அப்படி வரும்போது கலப்பு நடக்கிறது இந்த ரெண்டு இனங்களுக்குள்ளும். இந்த மூதாதையர் தென்னிந்தியர்களுக்கும் மூதாதையர் வட இந்தியர்களுக்கும் இடையே கலப்பு நடக்கிறது. அது எப்போ நடந்தது என்பது அப்பொழுது எங்களுக்கு தெரியவில்லை. அதை இன்னொரு ஸ்டடி எடுத்துட்டோம். அடுத்து இந்த ஸ்டடியில நிறைய தென்னிந்தியர்கள், நிறைய வட இந்தியர்கள், இவங்க ரெண்டு பேரையும் அனலைஸ் பண்ணி அந்த கலப்பு எப்ப நடந்திருக்கும் என்பதை தெரிஞ்சதுக்காக இதை நடத்தணும். இது பார்த்தப்போ இந்த ஸ்டடியில இனிஷியலா நான் சொன்னேன் இல்லைங்களா, இது இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபவுண்டர்ஸ், ஆன்சிஸ்ட்ரல் சவுத் இந்தியன் அது அல்லது மூதாதைய தென்னிந்தியர்கள், மூதாதைய வட இந்தியர்கள். அவங்க சில ஆண்டுகள் நிறைய இந்த மாதிரி குரூப்களை உருவாக்குனாங்க. அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள ஒரு குரூப் போய் தங்கிடுறாங்க. அவங்க அப்போ வந்து ஹண்டர் கேதர் தான், அங்க இருக்க வேட்டையாடி அங்க இருக்கிற விலங்குகளை சாப்பிட்றாங்க. அங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட், தேவை அதிகரிக்கிறது. அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் குறைஞ்சிருது. அதனால வேற இடத்தை தேடி போயிருப்பாங்க. ஸோ அப்படி நடக்கும்போது தான் ஒரு குரூப்ல இருந்து இன்னொரு குரூப் தனியா பிரிகிறாங்க. அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு நிறைய குரூப் உருவாயிடுது. அதே மாதிரி இங்க ஆன்செஸ்ட்ரல் நார்த் இந்தியாலையும் அப்படிதான் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த ரெண்டு குரூப்பும் ஒன்னா இணைகிறாங்க. ஒரு 2000 முதல் 4000 ஆண்டுகளுக்குள் இந்த மாதிரியான கலப்பு நடக்கிறது. இது நீங்க ஈஸியா இங்க கலர்ல காட்டியிருக்கேன். இதே நீங்க நம்முடைய ஸ்கின் கலர், தோல் கலரை பார்த்தீங்கன்னாவே நமக்கு தெரியும். மற்ற எந்த கண்ட்ரியில போனாலும் ஆப்பிரிக்கால ஒரிஜினல் அந்த நேட்டிவ் ஆப்பிரிக்கன் எடுத்தீங்கன்னா எல்லாமே கருப்பா இருக்காங்க. அதே மாதிரி யூரோப்பியன் இல்லை சைனீஸ் போனீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கும், நேட்டிவ் பீப்புள். பட் ஏன் இந்தியாவில் மட்டும் நம்ம ரேஞ்ச் ஆஃப் கலர் இருக்கும்? எக்ஸ்ட்ரீம் டார்க்கும் இருக்கும், எக்ஸ்ட்ரீம் லைட் ஸ்கின் கலரும் இருக்கும். அந்த இன்பிட்வீன்ல வந்து வெவ்வேறு ஷேட்ல கலர் இருக்கு. அது எல்லாமே காரணம் என்னன்னா இந்த மாதிரியான ஒரு கலப்பு நடந்திருக்கு. நம்முடைய டிஎன்ஏ எல்லாமே திரும்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லாத்துக்கும் காரணம் டிஎன்ஏ தான். நம்ம கண்ண கலர், ஸ்கின் கலர் இருக்கணுன்றத தீர்மானிப்பதும் டிஎன்ஏ, அதுல இருக்கக்கூடிய சேஞ்ச். இப்போ ரெண்டும் கலக்குறாங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற குரோமோசோம் கலக்கும். அதனால இந்த மாதிரியான கலர் மற்றும் மற்ற எல்லாமே அதன் வழியா வந்தது. அதுக்கப்புறம் ஒரு கடந்த 2000 ஆண்டுகளாக ஒவ்வொரு குழுவும் வந்து அவங்களுக்குள்ளேயே திருமணம் நடத்திக்கிறாங்க. முதல்ல ரெண்டு குழுக்கள், இந்த ஸ்லைடு வந்து ரொம்ப முக்கியமானது. முதல்ல ஆன்செஸ்ட்ரல் சவுத், இந்த மூதாதைய தென்னிந்தியர்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் மூதாதைய வட இந்தியர்கள், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு குரூப் தனித்தனியா வந்தது. கடந்த 2000 முதல் 4000 ஆண்டுகளாக இவங்க ரெண்டு பேருக்கும் கலப்பு நடந்தது. அதுக்கப்புறம் கடந்த 2000 ஆண்டுகளாக ஒவ்வொரு குரூப்பும் அவங்களுக்குள்ளேயே திருமணம் செய்யறாங்க. அது எண்டோகாமி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து நமக்கு காஸ்ட் சிஸ்டம் வந்தது இல்லையா, அதுக்கு முன்னாடியே இருந்தே இந்த மாதிரி நடக்குது. காஸ்ட் சிஸ்டம் அதுக்கப்புறம் தான் வந்தது. அது காஸ்ட் சிஸ்டத்துக்கு முன்னாடியே இந்த குரூப் ஒவ்வொரு குரூப்பா மேரேஜ், ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு தனி இடத்துல இருப்பாங்க. அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போய் இப்ப நடக்கிற மாதிரி கல்யாணத்துக்கு போயிட்டு பெண் பார்க்கறதோ இல்லை மாப்பிள்ளை பார்க்கறதோ அப்ப இருக்காது இல்லையா? அதனால அங்கவே திருமணம் செய்து கொள்றாங்க. இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இப்படி திருமணம் செய்வதால், ஒரே ஜாதிக்குள் திருமணம் செய்வதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? ஸோ அது அதனோட தொடர்ச்சி. இது 30 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய எங்களுடைய ஆராய்ச்சியினோட கண்டினியூட்டி தான் இது. இப்போ இதை பார்க்கறதுக்கு நாங்கள் என்ன நினைச்சோம்னா, நம்ம ஏன் இந்தியாவை மட்டும் பார்க்கணும், தென் ஆசியாவே பார்க்கலாமே அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு தீர்மானம் பண்ணோம். ஏன் அப்படி நினைச்சோம் அப்படின்னா, அதுவும் எங்களுடைய ஜெனட்டிக் ஸ்டடியை பேஸ் பண்ணி தான். இது ஒரு ஸ்டடியில் என்ன பண்ணோம், சவுத் ஏஷியன் தென்னாசிய மக்களை எடுத்து பார்க்கும்போது, இது இங்க வந்து பேசிக்கா இந்தியன், பாகிஸ்தான் தான் இருக்காங்க. இதுல East Asian, Central Asian, Caucasian, Europe so on. இதுல ஒவ்வொரு கலர் டிஃப்ரெண்டாக இருக்கும். அது வந்து genetically how they are different based on அதை தான் வந்து இங்க கலர்ல காட்டுது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு தென் ஏசியன் ஆசியாவர்களுக்கு மட்டுமே உள்ள ஒரு பண்பு இந்த டார்க் கிரீன் கலர். இன்னொன்னு லைட் கலர் அப்படியே போகுது, அதை விட்டுடுங்க. இந்த தென்னாசிய மக்களுக்கே உள்ள இந்த டார்க் பச்சை கலர், அதை அனலைஸ் பண்ணும்போது 50% ஜெனட்டிக், அதாவது மரபியல் அணுக்களை எடுத்து பார்க்கும்போது மற்ற தென் ஆசிய மக்களுக்கு இந்தியாவில இருந்து தான் அங்க போயிருக்கு அப்படின்ட்டு ப்ராடா இங்க நினைச்சோம். அதே வந்து அடுத்த மற்ற சப்சிக்வெண்ட் ஸ்டடீஸ்லயும் நாங்கள் பார்த்தோம். இப்போ ரீசெண்டாக வேதாஸ்னு ஒரு பாப்புலேஷன் ஸ்ரீலங்கால, நேபாளில இருந்து படிச்சிருக்கோம், பங்களாதேஷ்ல இருந்து படிச்சிருக்கோம். எல்லாருக்குமே வந்து இந்தியர்களுடைய மரபியல் பங்கு அதுல உண்டு. அதனால கல்ச்சுரலி கூட நம்ம அவங்க எல்லாமே வந்து இந்தியர்கள் மாதிரி தான் இருக்காங்க. அதனால நான் இது ஒரு ரீசன்.